ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாம் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மணி சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்துக்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை தான் சிந்தித்து கொண்டு வருகிறோம். தேவன் கற்பிக்கிற தேவன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவர் நாம் எவ்விதமாய் நடக்க வேண்டும், பேச வேண்டும், செயல்பட வேண்டும் என்கிறதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு கற்பித்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அதனால் நாம் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு மீண்டும் அதை வாசிக்க கேட்போம். ஸ்தோத்திரம். நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன செய்தார்? தெளிவாக கற்பித்தார். இயேசு உயிரோடு இருந்த வாழ்ந்த நாட்களிலே என்ன கற்பிக்கிறார்? வாசி கேட்போம். பதினஞ்சு நாலு.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக,
உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று.
தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே.
ஆ ம் பாருங்க, ஒவ்வொன்றாய் தேவன் கற்பிக்கிறார். தாய் தகப்பனையும் என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். நம்மால் என்ன பண்ணுறான்? குர்பான் அப்படிங்கிற ஒரு காணிக்கை கொடுத்துடலாமா? ஸ்தோத்திரம். இன்றைக்கு பெற்றோரை மதிக்க வேண்டும், வயது முதிர்ந்தவர்களை மதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மதிக்கிறதுனா எப்படி? அவங்கள கனம் பண்ண வேண்டும், அவங்களை உயர்த்தப்பட வேண்டிய இடத்துல உயர்த்தணும். இன்றைக்கி அதெல்லாம் மனிதன் என்ன செய்கிறான்? தேவன் கற்பிப்பதை விட்டு விட்டு வேறு வழியில் போயிருந்தான். ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து, ப்ரைஸை கொடுத்து, அதை கொடுத்து கம்ப்ளீட்டாக முதியோர்களை என்ன செய்கிறாங்க? ஒதுக்குகிற காலம். பெற்றோரை கனம் பண்ணுனா ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒதுக்கிட்டு அல்ல அநாத ஆசிரமத்தை கொண்டு விட்டுதான். இந்த இன்றைக்கி அந்த பிரச்சனை எங்கே வந்துட்டால் ஊழியங்களிலும் என்ன செய்கிறது? சுற்றி வருகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் ஊழியக்காரங்களை மதிக்க வேண்டியவங்களாம் என்ன செய்கிறாங்க? அவர்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு, எப்படி ஏதாவது ஒன்றை கொடுத்து ஓரம் கட்டிட்டு அவர்களை கனம் பண்ணுவதை பணத்தை கொடுத்து கனம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இயேசு அப்படி போதிக்கலை, தெளிவாக போதித்தார்.
உன் வாழ்நாள் நீடிப்பு தாய் தகப்பன் என்ன செய்யணும்? நீ கனம் பண்ணணும் அப்படின்னா உன் வாழ்நாள் முழுவதும் அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களை கவனித்து கொள்ள வேண்டும் என்று அவர் கற்பித்தார். மோசேக்கும் அவர் என்ன செய்தார்? இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தப்பட வேண்டிய இடங்களில் அவர் என்ன செய்தார்? கற்பித்தார். எங்கேருந்து கற்பித்தார்? யாத்திராகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, வாசிக்க கேட்போம். யாத்திரை இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு.
அங்கே நான் உன்னை சந்திப்பேன், கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் ரெண்டு கேருபின்
ஆ மத்தியிலும் இருந்து அவர் உங்களோடு கூட என்ன செய்வார்? பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார். கிருபாசனத்தின் மீது இருந்து கர்த்தர் நம்மோடு கூட அவர் என்ன செய்தார்? மோசேட்ட போகும்போது இஸ்ரவேலுக்கு அவற்றை ஒவ்வொரு காரியமாக கிருபாசனத்தின் மீது இருந்து ஆண்டவர் மோசேயோடு பேசி அவன் கற்பித்து அவன் திரும்ப கூடாரத்தை விட்டு வெளியில் வந்து ஜனங்களுக்கு என்ன செய்தான்? கற்பித்தான். அதான் அறுநூத்தி பதிமூணு சட்டத்திட்டம் என்று வேத வல்லுநர்கள் என்ன செய்கிறாங்க? பத்து கட்டளை, நான் அறுநூத்தி பதிமூணு சட்டத்திட்டங்களை தேவன் அவர்கள் பேசியிருக்கிறார், கற்பித்து கற்பித்து கொடுத்துருக்கிறார். எதை செய்யணும், எதை பேசணும், எதை செய்யக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி அடைக்கல பட்டணத்தை அமைத்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் தெளிவாய் கற்பித்திருக்கிறார். அந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். எனக்கு யார் சொல்லி தருவா? என் குடும்பத்தை நடத்த யார் சொல்லி, சபையை நடத்த யார் சொல்லி சொல்லி, வேலை செய்ய யார் சொல்லி தருவா? எனக்கு பாடம் படிக்க முடியல யார் சொல்லி தருவா? எல்லாவற்றிற்கும் வேண்டிய ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேளுங்க. அவர் உங்க கூட இருந்து மோசேயை போல பெசலேலை போல உங்களுக்கு அவங்க கூட இருந்து கற்பித்தது போல உங்களோடு கூட இருந்து கற்பித்து உங்களை நிச்சயம் நடத்துவார். நான் சொல்லுவேன், நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கற்பிக்கிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே வேத வசனங்களை எங்களை கற்பித்து நடத்துகிறவர். நாங்கள் அந்த வசனத்துக்கு மாறாக குர்பான் முறையில் செயல்படாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் நடந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ளே இருக்கிற இயேசு நிமித்த பிதா, ஆமென். God bless you. நாளைக்கு அனுதின கண்மலை சந்திக்க தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.